வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil வீடியோவுக்கும் கூட வரவேற்கிறேன். Tamil சினிமாவோட 60s 70s top Tamil hero இருந்தவர் தான் ஜெய்சங்கர். இவரோட மகன்கள் 2 பேர். ஒருத்தர் vijayshankar, இன்னொருத்தர் sanjay shankar. Vijayshankar அவர்கள் சென்னையில் ஒரு மிகப்பெரிய மருத்துவராக இருக்கார். அவர் பல சேவைகளுமே இலவசமாகவும் செஞ்சுட்டு வராரு. அதே அளவில் மிகப்பெரிய அளவில் பிரபலமாகவும் சென்னையில் மருத்துவம் பார்த்துட்டு வராரு. ஜெய்சங்கர் அவர்களோட இன்னொரு மகன் தான் sanjay shankar. இவரும் பிஸ்னஸ் பண்ணிட்டு வராரு. இவர் தான் இப்போது பாக்கியலட்சுமி சீரியலில் நடிச்சிட்டு இருக்காரு. பாக்கியலட்சுமி சீரியலில் பாக்கியா அவங்களுக்கு இப்போது ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு தொழிலதிபர் வராரு. அவரு தான் ஜெய்சங்கர் மகன் sanjay shankar. இவருக்கு இதுதான் முதல் சீரியல் நடிக்கிற அனுபவம். ஜெய்சங்கர் மகன் sanjay shankar அவர்கள் சீரியலில் நடிக்கிறது ரசிகர்களிடையே ரொம்பவும் எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பாக இவரோட ரோல் ரொம்பவும் நல்லா போயிட்டுருக்குன்னு தான் நம்ம நம்புவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.